விலைமாது விவகாரம் முதல்வரை வம்பில் சிக்க வைத்த பொன்முடி அமைச்சர் பதவி பறிப்பு. திமுக அமைச்சர்களில் தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி திமுகவையும் அதன் தலைவர் மு க ஸ்டாலின் இருவரையும் மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்க வைப்பதில் முதல் இடத்தில் இருப்பவர் அமைச்சர் பொன்முடி. இதற்கு முன்பு மகளிர் இலவச பேருந்து திட்டத்தை ஓசி பஸ் என அதில் பயணம் செய்யக்கூடிய மகளிரை இழிவுபடுத்தும் வகையில் பொன்முடி பேசியது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்து அது திமுகவுக்கு எதிராக திரும்பியது. இப்படி தொடர்ந்து பொன்முடி சர்ச்சையில் சிக்கி வருவதும் திமுக பிரச்சனையில் சிக்குவதையும் இதனால் தனக்கு ஏற்படும் மனவேதனையை மேடையிலேயே பகிர்ந்திருந்தார் மு க ஸ்டாலின். திமுக நிகழ்ச்சி ஒன்றில் அமைச்சர் பொன்முடியை மேடையில் வைத்துக்கொண்டே பல்வேறு பக்கங்களில் இருந்தும் வரக்கூடிய பன்முனை தாக்குதல்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவன் நான் என பேசிய முதல்வர், ஒரு பக்கம் திமுக தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், மத்தளத்திற்கு இரண்டு பக்கமும் அடி என்பது போல் இருக்கிறது என் நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய என்னை மேலும் துன்பப்படுத்துவது போல மூத்த நிர்வாகிகள் அமைச்சர்கள் உருவாக்கினால் நான் என்ன சொல்வது, யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில் கண் விழிக்கும் போதே நம்மவர்கள் யாரும் புது பிரச்சனையை உருவாக்கி இருக்கக்கூடாது என்ற நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களில் என்னை தூங்க விடாமல் கூட ஆக்கிவிடுகிறது. இன்றைக்கும் நம் வீட்டின் பாத்ரூம் படுக்கையறையை தவிர அனைத்துமே பொது இடமாகிவிட்டது. பிரைவேட் பிளேஸ் என்று எதுவும் இல்லை. எல்லோருக்கும் மூன்றாவது கண்ணாக செல்போன் முளைத்து விட்டது. ஒவ்வொரு நிமிடமும் கண்காணிக்கப்படுகிறது. எனவே ஒவ்வொரு நொடியையும் கண்ணியமாக பயன்படுத்த வேண்டும். நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் மிக மிக முக்கியமானவை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். பொது மேடைகளில் மட்டுமல்ல, அடுத்தவர்களிடம் பேசும்போது கூட எச்சரிக்கையாக பயன்படுத்துங்கள் என ஏற்கனவே பொன்முடி ஓசி பஸ் விவகாரம் குறித்து எழுந்த சர்ச்சையின் போது தன்னுடைய மனவேதனையை பொன்முடியை மேடையில் வைத்துக்கொண்டே கொட்டி இருந்தார் முதல்வர் மு க ஸ்டாலின். இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் விலை மாது குறித்து பேசி சர்ச்சையில் சிக்கியுள்ளார் பொன்முடி. அதில் விலை மாதுவின் வீட்டிற்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீங்க சைவமா வைணவமா என கேட்கிறார். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. பணம் ஏதாவது ஐந்து கொடு பத்து கொடு என கேட்டால் புரிந்திருக்கும். என்னடா இங்கே வந்து இந்த பெண் சைவமா வைணவமா என கேட்கிறார், எனக்கு ஒன்னும் புரியவில்லையே என கேட்டான். அதற்கு அந்த விலைமாது சைவம் என்றால் இப்படி, வைணவம் என்றால் இப்படி என கைகளை வைத்து விவரிக்கிறார். அவனுக்கு ஒன்னும் புரியல. அந்த விலைமாது சைவம் என்றால் படுத்துக்கொள்வது, வைணவம் என்றால் நின்று கொண்டு செய்வது, நின்று செய்தால் ஐந்து, படுத்து கொண்டால் பத்து என காது கொடுத்து கேட்க முடியாதபடி அருவருக்கத்தக்க வகையில் பேசிவிட்டு பொன்முடி குலுங்கி குலுங்கி சிரிக்கிறார். இந்த அருவருக்கத்தக்க பேச்சுக்கு மக்கள் மத்தியில் கடும் கண்டனம் எழுந்துள்ள நிலையில் மீண்டும் திமுகவை சிக்கலில் சிக்க வைத்தது மட்டுமல்லாமல் முதல்வர் மு க ஸ்டாலினை மக்கள் மத்தியிலும் எதிர்க்கட்சிகள் மத்தியிலும் மத்தளம் போல் அடிவாங்க வைத்துள்ளார். ஏற்கனவே பொன்முடி மீது முதல் குடும்பத்துக்கு கோபம் இருந்து வரும் நிலையில் இந்த செயலால் மேலும் கோபம் அதிகரித்து உள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தொடர்ந்து இது போன்று பேசும் பொன்முடி அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும் என மக்களும் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.